அஸ்ஸலாமு அலைக்கும் அப்பா அப்பா நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்பா அலைக்கும் சலாம் தங்குமே அப்துல்லா பாப்பாக்கு சாப்பாடு கொண்டுட்டு வந்தியாமா வாப்பாக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு அத முடிச்சிட்டு வந்து சாப்பிடுறமா அது வரலங்க உட்கார்ந்திருங்க சரி அப்பா மங்க உட்கார்ந்துக்கற பாப்பா எல்லாரும் இந்த லிப்பர் பண்றீங்க எல்லாமே கார் வச்சிருக்காங்க ஏன் அப்பா நம்மளுக்கு ஒரு சொந்தமா ஒரு கார் இல்ல அப்துல்லா செல்லும் இன்சா அல்லா இறைவன் நமக்கு பணகசாதியமா கொடுத்தால் நாமும் கார் வாங்கலாம் அப்துல்லா ஏவாப்பா நமக்கு அல்லா வந்து வசதியை கொடுக்கல அப்துல்லா செல்லும் எல்லாரும் இப்பணக்காரங்கள் ஆயிட்டாக்கா இந்த வேலை யாருமா செய்வா அதனால தான் அல்லா ஏழை பணக்காரன் என்றே வித்தியாசப்படுத்தி படைத்துள்ளான் எல்லோரிடமும் வசதியும் செல்வமும் இருந்தால் யாரும் கஷ்டமான வேலையை எடுத்து செய்ய மாட்டார்கள் அல்லாஹ் ஒன்று ஒன்றையும் அழகான முறையில் படைத்ததுனால்தான் இந்த உலகம் அழகாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்துல்லா செல்லம் மனிதனை சோதிக்க பார்ப்பதற்கு அவை அல்லா சிலருக்கு செல்வத்தை வழங்குகிறான் சோதித்து பார்க்கவே சிலருக்கு வறுமையும் வழங்குகிறான் அதே போல் அல்லாஹ் குரானை கூறுகிறான் தன் நாடியோடுக்கு அல்லாஹ் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான் குறைத்தும் வழங்குகிறான் அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையை மூலம் மகிழ்ச்சடைகின்றனர் மருமையுடன் ஒப்பிடும் போது இவ்வுலக வாழ்க்கை தவறாய் தவற எதுவும் இல்லை என்று அல்லாஹ் குருவானில் கூறுகிறான் அதே போல் குருவானில் மனிதனை அவனது இறைவன் மரியாதையுடன் வாழச் செய்து இன்பத்தை வழங்கி சோதிக்கும் போது என் இறைவன் என்னை கண்ணியமாக நடத்தினான் என்று கூறுகிறான் அவனது செல்வத்தை அளவுடன் வழங்கி சோதிக்கும் போது என் இறைவன் என்னை அவமானப்படுத்தி விட்டான் என்று கூறுகிறான் என்று அல்லாஹலா திருக்குறானையும் கூறுகிறான் ஒரு நல்ல மனிதனுக்கு பணம் காசு வந்து விட்டால் அவன் எவ்வளவு மோசமாக மாறுகிறான் என்பதை நாம் இந்த உலகை பார்த்து கொண்டுத்தான் வருகிறோம் பொன்னும் பொருளியும் வைத்துத்தான் தான் செய்தான் நம்மளி வழிகரிப்பான் நாம எந்த தொழிலாக இருந்தாலும் அப்துல்லா நாம நேர்மையாக செய்து எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் யாரையும் ஏமாற்றாமல் ஒரு நாள் ஒருவேளை உணவு உண்டாலும் நமக்கு நிம்மதியாக தூக்கம் ஒரு அப்துல்லா திருக்குறாம மூச நபி கூறியதாக ஒரு வசனம் உள்ளது அப்துல்லா எங்கள் இறைவா விடுவனுக்கும் அவனது சபையோருக்கும் இவ்வுலக வாழ்க்கையில் அலங்காரத்தையும் செல்வங்களையும் அளித்திருக்கிறாய் எங்கள் இறைவா உம் பாதையில் அவர்களை வழி இது பயன்படுகிறது என்று இறைவா அவர்களின் செல்வந்தலை அழித்து அவர்களை உள்ளந்தலை கடினமாக்குவாயாக துன்புறுத்தும் வேதனையை காணாமல் அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்று மோசாரு கூறுகிறார்கள் என்று குருவானில் உண்ணாது அப்துல்லா அதனால் பொண்ணும் பொருளும் அதிகமான இருந்தால் நம்மளை வலிக்கிறக்கும் அறாம பாவங்களில் எடுத்து செல்லும் அப்துல்லா செல்லாம் ஹாய் சரலில் அவரோ கூறுகிறார்கள் அப்படி செல்ல அலைவு செல்லும் அவர்கள் பதினாவுக்கு வந்ததில் இருந்து அவர்கள் இறக்கும் வரை அவர்களின் குடும்பத்தார் கோதுமை உணவை துறந்து மூன்று நாட்கள் வை நிரம்ப உண்டதில்லை என்று கூறுகிறார்கள் ஒரு மனிதர் நபியின் நாயகம் செல்லலா அழிவு செல்லும் அவரிடம் வந்து எனக்கு கடுமையான பசி துன்பம் ஏற்பட்டுள்ளது என்று கூறினார் நபியுணாயம் செல்லல்லா அழிவு செல்லும் அவர்கள் தன் துணைவியரின் ஒருவரிடம் ஆள் அனுப்பி அவரிடம் உணவு ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டு வர சொன்னார்கள் அதற்கு அத்துணைவியார் தங்களை சத்திய மார்க்கத்துடன் அனுப்பியவன் மீது ஆணையாக என்னிடம் தண்ணீரை தவிர வேறு எதுவும் இல்லை என்று பதிலளித்தார் தன்னை யாய்சார் அழியலாம் கூறுகிறார்கள் நபிகன் நாயகம் அழிவு செல்லும் அவர்கள் ஒரு நாள் என்னிடம் வந்து உம் உண்பதற்கு எதனும் இருக்கிறதா என்று கேட்டார்கள் நாங்கள் இல்லை என்றும் அப்படியானால் நான் இன்று நோன்பாயியாக இருந்து கொள்கிறேன் என்றார்கள் பிறகு மற்றொரு நாள் அவர்கள் என்னிடம் வந்தபோது அல்லாவின் தூதரே நமக்கு ஐஸ் என்னும் பலகாரம் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது என்றோம் அதற்கு அவர்கள் எனக்கு அதைக் காட்டு நான் இன்று நோன்பு நோட்டிருந்தேன் என்று கோடிவிட்டு அதை வாங்கி சாப்பிட்டார்கள் அப்துல்லா செல்லம் பாருமா நபி செல்லல்லா அலைவ செல்லும் எந்த அளவுக்கு ஒரு ஏழ்மையாகவும் உண்ணுவதற்கு கூட ஒழுங்கான உணவு இல்லாமல் வாழ்ந்து வந்தார் ஹரி அல்லாவின் தூதர் தமக்கு கிடைத்துள்ள இந்த தொழிலும் நம்முடைய வாழ்க்கையும் ரொம்ப மேலானது அப்துல்லா செல்லம் நீ என்னைக்குமே உயர்ந்தவர்களை பார்க்காதே உன்னை விட கீழே உள்ளவர்களை பார் அப்போதுதான் அப்துல்லா செல்லம் நமக்கு ஹாசை பேராசி எதுவுமே வராது அல்லாஹ் கொடுத்த ராமத்தை வைத்து நம் ஆளை கட்டுக்கொள்ளுவோம் அப்துல்லா செல்லாம்